ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவன், நான் உங்களின் தோழி. நமக்காக இயற்கையை படைத்த கடவுளுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம். இன்றைக்கி எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டு ஸ்பெஷலில் கருவேப்பிலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ளே போகலாமா?
இப்போ என்ன செய்ய போகிறோன்றதை தமிழன் பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து வானையில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நான் இதில் வறுத்துருக்கும் போது அவ்வளோ லைட்டாக கறியை விட்டேன் நான். அந்த மாதிரி கறியை விடக்கூடாது, கறியை விடாமல் எடுத்துக்கோங்க. நான் அவ்வளோ கருவேப்பிலை ஒரு பவுல் நிறையா கருவேப்பிலை வச்சுருக்கேன், தட்டு நிறையா. அதுக்கு வந்து காரமாக சேவ் பண்ணுறதுனால ஒரு 9 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா வதங்கியாச்சு. இந்த மாதிரி தட்டில் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு தட்டு நிறையா வச்சுருக்கேன். கைப்பிடி, அதான் 2 கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதையும் எண்ணெயில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட தேங்காய் கொஞ்சம் ஒரு 2 துண்டு தேங்காய் எடுத்து அரைச்சிக்கலாம். இந்த தேங்காய் அரைக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா கருவேப்பிலை பச்சையாக சாப்பிட்றதுக்காக அரைச்சாங்க. அதனால தான் அந்த தேங்காய் அந்த கலரில் இருக்குது. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்ச எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். மிளகா இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். எல்லாமே அரைச்சி ஒரு தட்டில் வச்சாச்சு. ஒரே ஒரு தக்காளியை மட்டும் எடுத்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொடிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தட்டில், அதை அப்படியே எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டிங்கன்னா தான் வந்து நல்லா கிண்டி விட கிண்டி விட தான் வந்து நமக்கு நல்லா ஈவனாக எல்லாமே மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் பாரம்பரிய முறைப்படி அரைச்சோம் இல்லையா, அதில் வந்து எப்படி இருந்தாலும் தண்ணி வரும். அந்த தண்ணியை எடுத்து சட்னிக்கு நம்ம ஊற்றிக்க வேண்டியதான். ஊற்றிட்டு இன்னும் நல்லா கிளறணும், கட்டி இல்லாமல் கிளறணும். மிக்சியில் அரைச்சா கொஞ்சம் தண்ணியாக அரைப்போம். இது வந்து அம்மியில் அரைச்சதுனால இப்படி தான் இருக்கும். நம்ம தான் கட்டி இல்லாமல் கிளறிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன், கரெக்டாக இருக்கும். இது வந்து சுட சுட சாப்பாடு இந்த ஸ்பூன் அளவு தான் நான் எடுத்திருந்தேன், அதனால 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம சுட சுட இட்லி, தோசை, சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்லாம். சுவையான எங்கள் வீட்டு ஸ்பெஷலில் கருவேப்பிலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சேர்ந்தே சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்துனா மட்டுமே தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அப்போ தான் முத்து முத்தாக வியூஸும் போகும், புதுசு புதுசாக கண்டென்ட்டும் கொண்டு வர முடியும். இந்த தியானிகா இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.